அழகு அழகுன்னு சொல்றோம்ல, இந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள நிறைய பேருக்கு அந்த கூட ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்கும். நான் கொஞ்சம் குண்டா இருந்தா நல்லா இருக்கும், நான் கொஞ்சம் ஒல்லியா இருந்தா நல்லா இருக்கும், என் முடி கொஞ்சம் நீளமா இருந்தா நல்லா இருக்கும், என் தோல் கொஞ்சம் வெள்ளையா இருந்தா நல்லா இருக்கும். கண்ணாடி முன்னாடி பார்க்கும்போது எல்லாரும் நினைக்கிறது இதுதானே. தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்பை நான்கு பங்கா பிரிச்சோம்னா முதல் பகுதி கால் பகுதி, அதனாலதான் அதுக்கு பேரு காலு. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி முட்டி. கீழே விழுந்தோம்னா முதல்ல முட்டுறது முட்டி தான், அதனாலதான் அதற்கு பேரு முட்டி. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி வயிறு. வரக்கூடிய உணவு வா இங்க கொஞ்ச நேரம் இரு, அவ்வளவுதான், அதனாலதான் அதுக்கு பேரு வயிறு. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி கழுத்து. இந்த உடலையும் இந்த தலையையும் இறுக்கி கட்டி வச்சிருக்கு, அதனாலதான் அதற்கு பேரு கழுத்து. அடுத்து இருக்கக்கூடிய பகுதி முடி. இத்தோட ஒண்ணுமே இல்ல, நீ முடின்னு கடவுள் நம்மளை கச்சிதமா தான் படைச்சு வச்சிருக்காரு. நாம தான் கடவுளுக்கு கரெக்ஷன் சொல்லிட்டு இருக்கோம். நான் கேன்சர் அவேர்னஸ்க்காக நான் மொட்டை எடுத்துட்டு என்னோட முடியை கொண்டு வந்து பேஷண்ட்டுக்கு வந்து விக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அப்ப நான் ஒரு பெரிய சேனல்ல ஒரு நியூஸ் ரீடரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்பெல்லாம் கிடைக்காத பேரும் புகழும் பிரபலமும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இளமையாக இருக்கும்போது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாம இருக்கும்போது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை விட அழகாக இருக்கும் போதும் கிடைக்காத பேரும் புகழும் பிரபலமும் நான் மொட்டை அடிச்சு அசிங்கமா இருக்கும்போது கிடைச்சிச்சு. ஒரே ஒரு விஷயம்தான், உருவம் பொறுத்து இல்லவே இல்லை வாழ்க்கை. இந்த உருவம் இருக்குல்ல, இந்த உருவம் பொறுத்து இல்லவே இல்லை வாழ்க்கை, எண்ணம் பொறுத்து தான் வாழ்க்கை.